இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து, அதுவும் கார்த்திகை விரதம் நாளாக கருதப்படக்கூடிய ஜூலை 20 முருகனுக்கு கூறி பாருங்கள். இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் உங்களுடைய ஆயுட்காலம் நீடிக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வீடை தேடி ஒரு புதிய நற்செய்தி தேடி வரும். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கலாம். உங்களுடைய வீட்டிற்கு புதிய நபர் தேடி வருவார். அது வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் கூட முருகனாக கூட இருக்கலாமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கின்றது. இந்த உச்சிஷ்ட மந்திரத்தை, முருகனுக்குரிய உச்சிஷ்ட மந்திரத்தை நாம் கூறுவதனால் நமக்கு இருக்கும் நோய் நொடிகள் எல்லாமே தீர்ந்து விடுமாம். நம்மளுடைய எதிரிகளின் தொல்லையும் படிப்படியாக குறைந்து நம்மளுடைய தொழிலிலும் அதிக அளவு நமக்கு முன்னேற்றம் கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகத்தான் இந்த உச்சிஷ்ட மந்திரமானது முருகனுக்கு திகழ்கிறது. எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் அதுவும் கார்த்திகை விரதம் நாட்களில் கூறி வந்தீர்கள் என்றால் மிகவும் அதிக அளவில் நன்மைகளானது நடக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்திற்கு இருக்கின்றது. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் இந்த கார்த்திகை விரதம் நாளில் கூறி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு நம்ப முடியாத அளவிற்கு நன்மைகள் உங்கள் வீடை தேடியும் உங்களுடைய குடும்பத்தை தேடியும் வரும். இதனை நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவர் மட்டும் செய்யாமல் வீட்டில் இருக்கின்ற அனைவருமே இந்த ஒரு நாளில் ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமையில் கார்த்திகை விரதம் நாளில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் காலை, அதாவது பிரம்ம முகூர்த்த வேலை என்கிற நேரத்தில் காலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் நீங்கள் இந்த ஒரு செயலை செய்ய வேண்டும். இதற்கு நீங்கள் மந்திரத்தை கூறி வந்தாலே போதும். அதுவும் இந்த ஒரு மந்திரத்தை எத்தனை தடவைகள் கூற வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் வெறும் 21 தடவைகள் நீங்கள் கூறினாலே போதும். 21 தடவைகள் கூறிவிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நீங்கள் முருகப்பெருமானிடம் வையுங்கள். கட்டாயம் முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை கட்டாயம் நிறைவேற்றி வைப்பாராம். அவ்வளவு சக்தி இந்த உச்சிஷ்ட மந்திரத்திற்கு கார்த்திகை விரதம் நாட்களில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி பாருங்கள். உங்களுக்கும் அதிக அளவு நன்மைகளானது நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை எப்படி கூற வேண்டும், அது என்ன மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதல்ல இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது உங்களுடைய வீட்டு பூஜை அறையை சுத்தபத்தமாக வச்சிருக்கணும். இந்த ஒரு நாளில் நீங்கள் அசைவம் என்பது உங்களுடைய வீட்டில் எடுப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அசைவம், மது போன்ற கெட்ட பழக்கங்கள் எதுவுமே இந்த ஒரு நாளில் உங்களுடைய வீட்டிற்கு வராமல் நீங்கள் பாதுகாத்து கொண்டு அதற்கு அப்புறமாக முடிந்தால் உங்களுடைய வீட்டை அதற்கு ஒரு நாளைக்கு முன்பாகவே வீடு முழுவதையும் சுத்தபத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாகத்தான் அனைவருக்கும் இருக்கும். எனவே அந்த ஒரு நாளில் காலை நேரத்தில், அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் இருந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில முதல்ல ஒரு விளக்கை ஏற்றிக்கோங்க.
விளக்கை ஏற்றிட்டு அதற்கு பிறகு அனைவரின் வீட்டிலேயுமே முருகனுடைய உருவக படம் இருக்கும். அந்த படத்தை எடுத்து பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு முருகப்பெருமானுக்குரிய அந்த படத்துல உங்களால் முடிந்த கதம்பம் மாலைகளை வச்சு அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் உங்களால் தானங்களா, அதாவது படையலா படைக்க முடியுமோ அதையெல்லாம் படையலா படைச்சிருங்க. பால், பழங்கள், தினை மாவு, தேன் இதெல்லாம் முருகனுக்கு மிகவும் பிடிக்குமா. அப்படி முருகனுக்கு பிடித்த அந்த பொருட்களை படைச்சிட்டு அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்குன்னு நீங்க நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் விளக்கோ ஒரு விளக்க, ஒரு தீபத்தை நீங்க ஏற்றணும். ஏற்றிட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற அனைவரும் முருகப்பெருமானின் உருவக படத்தை பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு அதற்கு பிறகு நான் சொல்கின்ற இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 21 முறைகள் கூற வேண்டும். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நீங்கள் பார்த்தும் பார்க்காமலும் கூறலாம், அது உங்களுடைய விருப்பம். இருந்தாலும் இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது வேறு ஏதாவது செயல்களில் ஈடுபடுவதோ, உங்களுடைய சிந்தனைகள் வேறு எங்காவது செல்வது போன்ற ஏதாவது ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தது என்றால் அதனை உடனே நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது எந்த ஒரு சிந்தனையும், அதே போல் இந்த ஒரு மந்திரத்தை கூறிக்கொண்டிருக்கும் பொழுது எந்திரித்து செல்வது போன்ற காரியத்தில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்க வேண்டுமாம். எந்த ஒரு சத்தமும் கேட்காமல் இந்த ஒரு மந்திரத்தை அமைதியாகவும் பொறுமையாகவும் வீட்டில் இருக்கின்ற அனைவருமே கூட்டுக்கு பிரார்த்தனை போலவும் இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். எனவே நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி பாருங்கள். இதனால் உங்களுக்கு இருக்கும் நோய் நொடிகளிலிருந்து அனைத்து விதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள் என உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். அப்படிப்பட்ட அந்த சக்தி வாய்ந்த உச்சிஷ்ட மந்திரம் இதுதான். ஓம் ஸ்ரீ ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரவண பவா. இதுதான் அந்த முருகப்பெருமானுக்குரிய மந்திரம். எனவே நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை இந்த கார்த்திகை விரதம் நாளில் கட்டாயம் கூறி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் நம்ப முடியாத அளவிற்கு நன்மைகள் நடக்கும். அது எப்படிப்பட்ட நன்மைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். எனவே தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் கூறுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இதனை கூற சொல்லி அவர்களையும் இந்த ஒரு வழிபாட்டை செய்து வர சொல்லுங்கள். இந்த மந்திர வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் செய்வதன் மூலம் அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். முக்கியமாக உங்களுடைய ஆயுள் காலம் நீடிக்கும். இதுவரை செய்த பிரச்சனைகள், தவறுகள், பாவங்கள் அனைத்திற்குமே ஒரு புண்ணியத்தை தேடும் வகையிலும் இந்த ஒரு மந்திரமானது அமையுமாம். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து, அதுவும் கார்த்திகை விரதம் நாளாக கருதப்படக்கூடிய ஜூலை 20 முருகனுக்கு கூறி பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.
இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் உங்களுடைய ஆயுட்காலம் நீடிக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வீடை தேடி ஒரு புதிய நற்செய்தி தேடி வரும். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கலாம். உங்களுடைய வீட்டிற்கு புதிய நபர் தேடி வருவார். அது வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் கூட முருகனாக கூட இருக்கலாமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கின்றது. இந்த உச்சிஷ்ட மந்திரத்தை, முருகனுக்குரிய உச்சிஷ்ட மந்திரத்தை நாம் கூறுவதனால் நமக்கு இருக்கும் நோய் நொடிகள் எல்லாமே தீர்ந்து விடுமாம். நம்மளுடைய எதிரிகளின் தொல்லையும் படிப்படியாக குறைந்து நம்மளுடைய தொழிலிலும் அதிக அளவு நமக்கு முன்னேற்றம் கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகத்தான் இந்த உச்சிஷ்ட மந்திரமானது முருகனுக்கு திகழ்கிறது. எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் அதுவும் கார்த்திகை விரதம் நாட்களில் கூறி வந்தீர்கள் என்றால் மிகவும் அதிக அளவில் நன்மைகளானது நடக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்திற்கு இருக்கின்றது. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் இந்த கார்த்திகை விரதம் நாளில் கூறி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு நம்ப முடியாத அளவிற்கு நன்மைகள் உங்கள் வீடை தேடியும் உங்களுடைய குடும்பத்தை தேடியும் வரும். இதனை நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவர் மட்டும் செய்யாமல் வீட்டில் இருக்கின்ற அனைவருமே இந்த ஒரு நாளில் ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமையில் கார்த்திகை விரதம் நாளில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் காலை, அதாவது பிரம்ம முகூர்த்த வேலை என்கிற நேரத்தில் காலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் நீங்கள் இந்த ஒரு செயலை செய்ய வேண்டும். இதற்கு நீங்கள் மந்திரத்தை கூறி வந்தாலே போதும். அதுவும் இந்த ஒரு மந்திரத்தை எத்தனை தடவைகள் கூற வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் வெறும் 21 தடவைகள் நீங்கள் கூறினாலே போதும். 21 தடவைகள் கூறிவிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நீங்கள் முருகப்பெருமானிடம் வையுங்கள். கட்டாயம் முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை கட்டாயம் நிறைவேற்றி வைப்பாராம். அவ்வளவு சக்தி இந்த உச்சிஷ்ட மந்திரத்திற்கு கார்த்திகை விரதம் நாட்களில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி பாருங்கள். உங்களுக்கும் அதிக அளவு நன்மைகளானது நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை எப்படி கூற வேண்டும், அது என்ன மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதல்ல இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது உங்களுடைய வீட்டு பூஜை அறையை சுத்தபத்தமாக வச்சிருக்கணும். இந்த ஒரு நாளில் நீங்கள் அசைவம் என்பது உங்களுடைய வீட்டில் எடுப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அசைவம், மது போன்ற கெட்ட பழக்கங்கள் எதுவுமே இந்த ஒரு நாளில் உங்களுடைய வீட்டிற்கு வராமல் நீங்கள் பாதுகாத்து கொண்டு அதற்கு அப்புறமாக முடிந்தால் உங்களுடைய வீட்டை அதற்கு ஒரு நாளைக்கு முன்பாகவே வீடு முழுவதையும் சுத்தபத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாகத்தான் அனைவருக்கும் இருக்கும். எனவே அந்த ஒரு நாளில் காலை நேரத்தில், அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில முதல்ல ஒரு விளக்கை ஏற்றிக்கோங்க. விளக்கை ஏற்றிட்டு அதற்கு பிறகு அனைவரின் வீட்டிலேயுமே முருகனுடைய உருவகப்படம் இருக்கும். அந்த படத்தை எடுத்து பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு முருகப்பெருமானுக்குரிய அந்த படத்துல உங்களால் முடிந்த கதம்பம் மாலைகளை வச்சு அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் உங்களால் தானங்களா, அதாவது படையலா படைக்க முடியுமோ அதையெல்லாம் படையலா படைச்சிருங்க. பால், பழங்கள், தினை மாவு, தேன் இதெல்லாம் முருகனுக்கு மிகவும் பிடிக்குமா. அப்படி முருகனுக்கு பிடித்த அந்த பொருட்களை படைச்சிட்டு அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்குன்னு நீங்க நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் விளக்கோ ஒரு விளக்க, ஒரு தீபத்தை நீங்க ஏற்றணும். ஏற்றிட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற அனைவரும் முருகப்பெருமானின் உருவக படத்தை பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு அதற்கு பிறகு நான் சொல்கின்ற இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 21 முறைகள் கூற வேண்டும். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நீங்கள் பார்த்தும் பார்க்காமலும் கூறலாம், அது உங்களுடைய விருப்பம். இருந்தாலும் இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது வேறு ஏதாவது செயல்களில் ஈடுபடுவதோ, உங்களுடைய சிந்தனைகள் வேறு எங்காவது செல்வது போன்ற ஏதாவது ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தது என்றால் அதனை உடனே நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது எந்த ஒரு சிந்தனையும், அதே போல் இந்த ஒரு மந்திரத்தை கூறிக்கொண்டிருக்கும் பொழுது எந்திரித்து செல்வது போன்ற காரியத்தில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்க வேண்டுமாம். எந்த ஒரு சத்தமும் கேட்காமல் இந்த ஒரு மந்திரத்தை அமைதியாகவும் பொறுமையாகவும் வீட்டில் இருக்கின்ற அனைவருமே கூட்டு பிரார்த்தனை போலவும் இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். எனவே நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி பாருங்கள். இதனால் உங்களுக்கு இருக்கும் நோய் நொடிகளிலிருந்து அனைத்து விதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள் என உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். அப்படிப்பட்ட அந்த